கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் குடும்பங்களுக்குள்ளாய் பிள்ளைகளுடைய ஆசீர்வாத தடைகளை நாம் பார்க்கிறோம். அநேக குடும்பங்களில் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வர முடியாதபடி பெற்றோர்கள் கண்ணீரில் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நம் பிள்ளைகளுக்காக அந்த வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அந்த வாக்குத்தத்த வசனங்களின் படியே நம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். எந்த வயது பிள்ளைகளாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு சிறு பிறந்த குழந்தை முதல் நாம் திருமணம் ஆகும் வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கணும். பிறகும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆனால் இதுவரை ஒரு பெற்றோராகிய நாம் பிள்ளைகளுக்காக முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பிள்ளைகளுக்குள்ள சகலவித ஆசீர்வாதத்தையும் கொடுத்து பிள்ளைகளின் ஆசீர்வாதத்தை காணும்படி செய்வார். சங்கீதம் 127வது அதிகாரம் 4வது வசனம் சொல்கிறது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். கர்த்தரால் தான் இந்த சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு பெற்றோரும் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் பலனாம். அப்போ சங்கீதம் 16 சொல்கிறது, அதில் 6வது வசனம், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. இந்த நாளிலும் பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நேர்த்தியான இடத்தை எனக்கு தாங்க என்று சொல்லி என் பிள்ளைகள் நேர்த்தியான இடங்களில் பங்கு கிடைத்து அவர்கள் சிறப்பான சுதந்திரத்தை அடையும்படி ஆண்டவரே உம்முடைய கரத்தில் எங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் பொழுதே கர்த்தர் பிள்ளைகளுக்கு நேர்த்தியான இடத்தையும் சிறப்பான சுதந்திரத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஏசாயா 54வது அதிகாரம் 13வது வசனம் சொல்கிறது, உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். இந்த நாளில் அநேக வாலிப பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் தன் சுயமாக டிசிஷன் எடுக்கிறாங்க. அப்போ நம்ம பெற்றோராகிய நாம் சொல்லணும், ஏசப்பா என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருக்கணும், என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கணும். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பிள்ளைகளை போதிப்பார். கர்த்தர் பிள்ளைகளுடைய சமாதானத்தை பெரிதாக்கி எல்லைகளை விஸ்தாரமாக்கி தருவார். ஏசாயா 59வது அதிகாரம் 21வது வசனம் சொல்கிறது, உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு அபிஷேகம், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற காரியங்களை என்ன பண்ணுவார்?
பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில பெற்றோராகி இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையில அந்த வேத வசனம் அதிகமாக இருக்கும் பொழுது, அந்த வேத வசனத்தினால பிள்ளைங்க போதிக்கப்படும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவார்? தம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை அந்த பிள்ளைகள் மேல் ஊற்றுவார். ஒவ்வொரு பெற்றோரும் இந்த வாக்குத்தத்தத்தை வச்சு ஜெபிக்கும் பொழுது பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய எழுப்புதலை காண நிச்சயமாகவே முடியும். சங்கீதம் 102:28 சொல்கிறது, உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருக்கிறார்கள், அவர்கள் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் என்று சொன்னேன். கர்த்தர் நம்மளுடைய சந்ததியை அவருக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும்படியாய் நம்மளுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? தாபரித்து செழித்து ஆசீர்வாதமாய் மேன்மையாய் இருக்கும்படியாய் கர்த்தர் நம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டு இருக்கிறார். ஏசாயா 44வது அதிகாரம் 3வது வசனம் சொல்கிறது, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஆவியின் அபிஷேகம் மாத்திரமல்ல, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நான் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும், பாவ பழக்கங்களா இருந்தாலும், எந்த சத்துருவின் கிரியைகளை அடிமைப்பட்டு கிடந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் இந்த வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே, உன் சந்ததியின் மேல் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீங்களேப்பா என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் எங்கொண்டு அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை எந்த கட்டுக்குள்ளே இருக்காங்களோ அந்த கட்டிலிருந்து விடுதலையாக்கி பிள்ளைகளை என்ன பண்ணுவாங்க? ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம், சரீர பிரகாரமான ஆசீர்வாதம், உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். இந்த வாக்குத்தத்தங்கள் இருப்புறம் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறது, அது ஜீவனாய் இருக்கிறது. அது நிச்சயமாகவே ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைகளை பிள்ளைகள் மேல் வச்சு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதம் செய்வார். ஏசாயா 61வது அதிகாரம் 9வது வசனம் சொல்கிறது, அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பிள்ளைகளை தனித்து பிரித்தெடுத்து எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவும் இந்த பிள்ளைகள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்ளும்படியாய் நம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவார், கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார், எல்லா ஸ்தானத்திலையும் மேன்மையாக வைப்பார். ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய பிரியம் இதுதான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் இவ்விதமாய் பிள்ளைகளை, சந்ததியை ஆசீர்வதிக்கவே சித்தம் கொண்டு இருக்கிறார். ஏசாயா 65வது அதிகாரம் 23வது வசனம், அவர்களும் அவர்களோடே கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள். ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆண்டவர் கணவன், மனைவி, பிள்ளைகள், சந்ததி சந்ததியாய் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் மாற்றுவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கணவன், மனைவி, பெற்றோர்கள் இணைந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பிள்ளைகளுக்கு உண்டான சகலவித ஆசீர்வாதங்களை கொடுத்து குடும்பங்களை சந்தோஷமாக்குவார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுக்குள்ளாய் காணப்படுகிற ஆண்டவரே எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும் ஆண்டவரே. முன்னேற முடியவில்லை என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்க கண்ணீர்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுடைய வியாதிப்பட்டு இருக்கிற சூழ்நிலைகள் இருந்தால் கர்த்தர் அதை மாற்றுங்க. ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் கொடுங்க. எத்தனையோ பிள்ளைங்க முரட்டாட்டம் பண்ணி பாவத்திலையும் சாபத்துக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவரே இந்த வாக்குத்தத்த வசனங்களை ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வரட்டும். சத்துருவின் வல்லமைகள் முறியடிக்கப்பட்டும், இருளின் வல்லமைகள் அழிக்கப்படட்டும், சாபத்தின் கட்டுகள் உடைக்கப்படட்டும். பிள்ளைகளுடைய ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்க உங்களுடைய வாக்குத்தத்த வசனத்தின் படியே ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டு மேன்மைப்பட்டு கர்த்தர் நாட்டின விருட்சத்தின் கனிகளாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அற்புதங்களை ஆண்டவரே நீர் செய்து உங்க நாமத்துக்கு மகிமையும் கீர்த்தியும் உண்டாக்குவீராக ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.